அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஆடியோ ஒன்ன இணைக்கிறேன். இந்த ஆடியோ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வெளியான ஆடியோ தான். நான் ஏற்கனவே அப்போவே அந்த ஆடியோவை பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னும் ஒரு சில நபர்களுக்கு தெரியாம இருக்கலாம் இல்லையா? அவங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஆடியோவை நான் இணைக்கிறேன். ஒரு தனிநபர் இந்த ஆடியோவை வெளியிடுறாரு, தன்னுடைய வளர்ச்சிக்காக அந்த ஆடியோவை பயன்படுத்துகிறார். அண்ணன் சீமான் அவர்கள் அந்த நபருக்கு ஆதரவாகவும், தம்பி பேசுறா பார்த்துக்கலாம்டா, நம்ம தாண்டா, நான் இருக்கேன்டா, அண்ணன் இருக்கேன்டா அப்படின்னு ஊக்கத்தை கொடுக்குறாரு. அந்த ஆடியோவை அந்த தனிநபர் தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாரு, தன்னுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறாரு. இன்னைக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் அண்ணன் சீமானையே அந்த தனிநபர் எதிர்க்கிறாரு. யாரை சொல்றேங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எதற்காக நம்ம இதை பத்தி தொடர்ச்சியா பேசுறோம் அப்படின்னா, இப்படி அவங்க வைக்கக்கூடிய கருத்து நம்ம அதுக்கு பதில் கொடுக்குறோம், தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் வந்து புதுசா அரசியலுக்குள்ள வரக்கூடிய 18, 19, 20 இந்த வயதுல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சோர்வை ஏற்படுத்திடக்கூடாது. எப்படிலாம் துரோகம் நடக்குது, இவங்க எல்லாம் யாரு, இவங்க எல்லாம் எந்த மாதிரியான பிழைப்புவாதிகள்ங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம இதை பத்தி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம பிரியகுமாரை பத்தி இன்னொன்னு பேசிடுவோம். விமல் ஊடகம்னு சொல்லி தம்பி வந்து யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து பிரியகுமாரை பத்தி ஒரு விமர்சனம் வைக்கிறார். இது மாதிரி அதிமுக பேரோல்ல யூடியூப் பிரதர்ஸ் இணைஞ்சிருக்காங்க, வீடியோவுக்கு இவ்வளவு வாங்குறாங்க அப்படின்ட்டு சில ஆதாரங்கள் எல்லாம் அவர் எடுத்து போடுறாரு. உடனே பிரியகுமார் வந்து தம்பி விமலுக்கு ஃபோன் போட்டிருப்பார் போல. ஃபோன் போட்டு இந்த மாதிரி யூடியூப்ல வீடியோ போட்டுலாம் சாப்பிடணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, எங்க அப்பா அம்மா 2 பேருமே நல்ல உத்தியோகத்துல இருக்காங்க, நான் நினைச்சா உட்காந்துக்கிட்டே சாப்பிடலாம், இப்படிலாம் ஒன்றும் காசு சம்பாதிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது தம்பி அப்படி இப்படின்ட்டு ஒரு 20 நிமிஷம் கிட்ட பேசியிருக்காரு. அதை ஒரு காணொலியா எடுத்து போட்டாப்புல. இந்த மாதிரி பிரியகுமார் எனக்கு கால் பண்ணாரு, பேசினாரு. அவர் பேசின ஆடியோலாம் எடுத்து போடல, அவர் ஆடியோ மெசேஜ் அனுப்புனாரு, அதெல்லாம் எடுத்து போடல. இந்த மாதிரி கால் பண்ணாரு, இந்த மாதிரிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி விமல் தம்பி வந்து பேசிட்டாப்புல. இதை உடனே எடுத்து ஒருத்தன் பிரியகுமார் கிட்ட கேள்வி கேட்கறான் ட்விட்டர்ல. அதுக்கு பிரியகுமார் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? தெரிஞ்ச பையன் அப்படின்ட்டு போன் போட்டு அன்பா பேசினேன், இந்த மாதிரி ஐயா ஏகலைவன்ட்ட நான் சீமானை விமர்சிக்க சொன்னேன்னு சொல்லி தப்பான தகவலை பரப்புறான் அப்படின்ட்டு சொல்லிட்டு அன்பா பேசிட்டு வச்சேன். மறுபடியும் மலிவான புத்தியை அந்த பையன் காட்டியிருக்காப்புல அப்படின்ட்டு ஒரு பதிவு. இப்போ உன்னை விமர்சிக்கிறதுனாலே மலிவான புத்தி கொண்டவர்கள்னு நீ சொல்ல வரியா? நீ இந்த மாதிரி போன் போட்ட பேசுன அப்படின்னு சொன்னாப்புல, சரி ஓகே அவர் விமர்சிச்சாப்புல, அதை கூட நீ நாகரிகமா போடாம மலிவான புத்தின்னு சொல்றேன்னா, இதே அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஆடியோவை வைத்து, அண்ணன் சீமான் அவர்கள் யதார்த்தமா எல்லாருக்கிட்டையும் பேசுவார். இப்ப நமக்கு ஒருத்தருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்னோம்னு சொன்னா கூட ஆடியோ மெசேஜ் அனுப்பிவிடுவாரு. அந்த மாதிரி விஷயங்களை ஒரு நாள் எடுத்து ஸ்டேட்டஸ்ல வைக்கலாம், யூடியூப்ல போடலாம், இன்ஸ்டாகிராம்ல போடலாம். ஆனா அண்ணன் இந்த மாதிரி என்ன விமர்சிக்கிறாங்கண்ணே, காசுக்காக தான் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன விமர்சிக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன நாங்க பண்றது அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இவனுங்க கேட்டிருக்காங்க. அண்ணனும் தம்பியும் மலிவான புத்தி இல்லாத சிறந்த குணம் கொண்ட ஜெபகுமாரும் பிரியகுமாரும். அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அந்த ஆடியோவை நீங்க கேட்டுருங்க.
பேசுறேன், அண்ணன் சொல்றேனா, நம்ம கட்சி பிள்ளைகளே சொல்ல மாட்டாங்க. எவனாவது இந்த நம்ம வலுவையா இருக்கனால திராவிடங்க நம்ம போர்வையில வந்து தமிழ் நாம் தமிழர் மாதிரி வந்து அப்படி விமர்சிச்சுட்டு ஓடிடுவான். இப்ப அண்ணன்லாம் எத்தனாவது ஒரு எல்லா விலையா போறேன், ஏறி மறுபடியும் அடிக்கணும்.
நம்ம கட்சிக்காரன் விமர்சிக்க மாட்டான்டா தம்பி, நம்ம கட்சிக்காரன் தமிழ் தேசியவாதி போர்வையில இந்த திராவிடர்களை வந்து விமர்சிப்பாங்க, அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க, ஏறி அடிங்கடாங்கிறாரு, ஊக்கம் கொடுக்குறாரு. இந்த ஆடியோ கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம் நான் போட்டது கம்மி தான். இந்த ஆடியோவை வெளியிட்டு தனக்கு சாதகமா பயன்படுத்திய உனக்கு இந்த மலிவான புத்தி கிடையாது, தம்பி விமலுக்கு மலிவான புத்தியா? என்ன பேசியிருக்காப்புல அவரு? ஒண்ணுமே இல்லைங்க. இந்த மாதிரி ஃபோன் பண்ணாப்புல இந்த மாதிரி சொன்னாப்புலன்னு தாங்க அவர் சொன்னாரு, வேற எதுவுமே சொல்லலைங்க. அவர் பேசின ஆடியோ எதை எடுத்து வெளியிட்டாரா? இல்ல இல்ல. ஆனா நீ அண்ணன் சீமான் பேசிய ஆடியோவை வச்சுக்கிட்டு ஒரு மலிவான விஷயத்தை வச்சு நீ இந்த அளவுக்கு முகம் தெரிந்த நபரா மாறி இருக்க. முழுக்க முழுக்க காரணம் யாரு? அண்ணன் சீமான். இதை யாராலையும் மறுக்க முடியுமா? jebakumar மற்றும் பிரியகுமார் இந்த இரண்டு பேர்த்தோட வளர்ச்சி யூடியூப்ல பெரிய நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்க இன்னைக்கு முகம் தெரிந்த நபர்கள். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகளும் தான். இப்ப ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் கட்சியில சேர்ந்து முகம் தெரிந்த நபர்களா மாறின உடனே எங்க போனாங்க? ஒருத்தர் திமுக, ஒருத்தன் திமுக, இன்னொரு பேராசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அதிமுக. ஏன்னா ஏன் அவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன், ராஜீவ்காந்திக்கெல்லாம் என்னங்க மரியாதை? இப்ப யாரு? அதான் கட்சியில சேர்ந்து ஒரு 4-5 வருடங்கள் பயணிக்க வேண்டியது, முகம் தெரிந்த நபர்களை ஆன உடனே போய் பிச்சை எடுக்க வேண்டியது எங்கேயாவது போய். அந்த வேலையை இப்ப செய்யறது யாருன்னா யூடியூப் பிரதர்ஸ் அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து கொண்டு இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து தொடர்ச்சியாக யூடியூப்ல பார்த்தா சாட்டை துரைமுருகன் ஒரு விவாத நிகழ்ச்சியில பேரை கொடுத்து விட்டு பின்வாங்கி விட்டார். கல்யாண சுந்தரத்துக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வரமாட்டாங்கிறதுனால சாட்டை பேர் கொடுத்துருப்பான், வராருன்னு தெரிஞ்ச உடனே தெரிச்சு ஓடிட்டான் அப்படின்னு மிகவும் தரம் தாழ்ந்த பதிவுகள். எதற்காக இந்த பதிவுகள் எல்லாம் போடுறானுங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதிமுக கொள்கை பிடிப்புல அதிமுகவுக்கு ஆதரவாக விசுவாசமாக செய்யற அளவுக்கு அதிமுக ஒன்றும் இவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு பண்ணிருக்க போறதில்லை இதை தவிர. ஆனா இன்னைக்கு முகம் தெரிஞ்ச நபர்களா மாறி இருக்காங்க அப்படின்னா அதுக்கு நாம் தமிழர் கட்சி காரணம். இங்க விசுவாசத்தை காட்டாம அங்க விசுவாசத்தை காட்டுறான்னா எல்லாத்துக்கும் காரணம் என்ன? இதுதான். இன்னைக்கு வந்து அவ்வளவு வக்கர புத்தியோட எதிர்க்கிறாங்க. முழுக்க முழுக்க நாங்க வந்து திமுகவை பத்தி ஏன் கேள்வி கேட்கல அப்படின்னு எங்களை பத்தி நீ கேள்வி கேட்கிற, அதே கேள்வியை நான் உன்னை பத்தி கேட்கலாம். நீ ஏன் வந்து பாஜகவை பத்தி எதுவும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, அதிமுகவை பத்தி எதுவும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, தவெகவை பத்தி எதுவும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, இப்படி பெரியார்லாம் தூக்கிட்டு வராங்களே.
அப்படின்னு ஏன் இந்த கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நாங்க உங்களை கேட்கலாம். அதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்காது. இப்ப விஜய் அவர்கள் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சா இதே விஜய் நீங்க எதிர்ப்பீங்க. உங்க கூட கூட்டணிக்கு அதிமுக கூட வராங்கிற ஒரே காரணத்துக்காக ஆதரிக்கிறீங்க. அதுதான் யதார்த்தமான உண்மை. மற்றபடி என்ன இருக்கு உங்களுக்கு? இதை தவிர வேற ஏதாவது உங்களுக்கு கொள்கை இருக்கா? தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு இங்க உட்கார்ந்து வளர்ந்துகிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவே இப்படி அரசியல் செய்வதற்கு வெக்கம் இல்லையா உங்களுக்கெல்லாம்? வெக்கங்கிட்ட அயோக்கிய பயலுக அந்த வேலையை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் அண்ணன் தம்பிக்கும் ஒரே மாதிரியான சிந்தனை எங்கிருந்து பிறந்ததுங்கிறது எனக்கு தெரியல. பார்த்து ஒரே மாதிரி கொள்கை, கொஞ்சம் கூட முரண் கிடையாது. எடப்பாடியார் தான் இன்னைக்கு தலைவர் அவங்களுக்கு. இதே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நாம் தமிழர் கட்சியில சேராம பயணிக்காம யூடியூப்ல இந்த மாதிரி இல்லாம நேரா போய் அதிமுகவுல சேர்ந்துருந்தீங்கன்னா இந்த ஆதரவும் இந்த முகம் தெரிந்த நபரும் நீங்க மாறி இருப்பீங்களா? ஒரே கேள்விதான், ஒரே ஒரு சிம்பிள் கேள்வி. நேரடியாக நீ அதிமுக போயிருந்தா என்ன உன் நிலைமை என்னங்கிறது ஊர் உலகத்துக்கு உனக்கும் தெரியும். இதுல நான் யூடியூப் சேனல் மூலமா பேசிதான் நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய ஓட்டு வந்துச்சு. நாம் தமிழர் கட்சிக்காரன் இருக்கான் பாரு, அவன் சப்ஸ்கிரைப் பண்ணதுனாலதான் உனக்கு சப்ஸ்கிரைபர் இருந்தது. நீ பேசி கட்சிக்கு ஆள் சேர்க்கல, கட்சிக்காரவங்க தான் உனக்கு ஆதரவு கொடுத்து ஒரு பெரிய அளவுக்கு ஒண்ணு இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. இவர் அண்ணன் சீமான் அவர்கள் தெரு தெருவா கத்துனதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரல. இப்ப பிரியகுமார் யூடியூப் சேனல் மூலமா பேசிதான் ஆள் சேர்த்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட வச்சாராம். இதை சொல்றதுக்கு உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இந்த நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம்னா அதுக்கு காரணம் யாரு? இந்த கட்சிக்காரவங்க தானே, தமிழ் தேசியவாதிகள் சீமான் தானே. அவரை போய் இப்படி பேசுறமே, திமுக எதிர்ப்பை விட்டுட்டோம் விட்டுட்டோம்னு சொல்றீங்களே, எங்க நாங்க விட்டோம்? இப்ப தவெக வரலன்னா இவன் உள்ள வந்ததுனாலதான் பிரச்சனையே. இவங்களோட மோத வேண்டிய ஒரு சூழ்நிலை போயிடுச்சு. இவங்களை முதல்ல அடிச்சு காலி பண்ணிட்டு அடுத்து திமுக தான் அடிக்க போறாங்க, வேற விஷயம். இப்ப நீங்க தனிச்சு இல்ல அதிமுக கூட கூட்டம் நின்று உறுதியாயிடுச்சு அபிஷியலா அறிவிச்சிட்டீங்கன்னா உங்களை விட்டுருவோம், திமுக அடிக்க போயிடுவோம். முதல்ல ஒன்னு அடிச்சு காலி பண்ணணும். நீ எதை தூக்கிட்டு வர? திராவிடத்தை தூக்கிட்டு வர. ஏற்கனவே அவங்க கூட தான் நாங்க மோதிக்கிட்டு இருக்கோம். நீ அதையே தூக்கிட்டு வந்தீங்கன்னா உன்னை அடிக்காம வேற எவன் அடிக்கிறது? இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு திராவிடத்தோட வேர் இருக்குல்ல, அதையே கர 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 கரன்னு போட்டு அறுத்து குப்பையில தூக்கி போடுறதுக்கான வேலையை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே பிரியகுமார் நீ தான் சொன்ன, விஜய் வந்து திமுகவை அடிச்சா திமுகவுக்கு வலிக்காது, ஆனா சீமான் அடிச்சா திமுகவுக்கு வலிக்கும். ஏன்? அடிப்படை கொள்கையை அறுக்கிறாரு சீமான். விஜய் வந்து மேலோட்டமா என்ன சிஎம் சார் நீங்க ஏன் அதை பண்ணல, ஏன் அங்க வேங்கை வயலுக்கு போல, சும்மா அப்படியே மேலோட்டமா பேசிட்டு போறது தானே. நம்ம அப்படி இல்லைல்ல. ஏதாவது அவங்க திமுகவுக்கு எதிராக பேசும்போது அவங்க அடிப்படை கொள்கையை ஆற்றாரா இல்லையா சீமான்? அதனாலதான் திமுக வந்து விஜய் அடிச்சா வலிக்காது திமுகவுக்கு, சீமான் அடிச்சா வலிக்கும்னு இதே பிரியகுமார் பேசியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்புல உறுதியாக அந்த கொள்கை சித்தாந்தத்தை அடியோடு நொறுக்கி அழிக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க சீமான் பின்னாடி நீ நிக்கணுமா, இல்ல அதே திராவிடத்தை தூக்கிட்டு வந்து அயோக்கியத்தனமான கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற தவெக பின்னாடியும் அதிமுக பின்னாடியும் பாஜக பின்னாடி நீ நிக்கணுமா?
இந்த கேள்விக்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இருக்காதுங்கிறது தெரியும். உங்க பொழப்பே இன்னைக்கு அவதூறு பரப்புறது தான். உன்னை விமர்சிச்சா அவனுக்கு மலிவான புத்தி. ஒரு பெண் உங்களை பார்த்து கேள்வி கேட்டாங்கன்னா ஒரு பெண்ணா இருந்துகிட்டே இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு கட் பண்ணி துண்டு வீடியோ போடுறது. நாகரிகமா பேச கத்துக்கோங்க. உங்களை நினைச்சா அசிங்கமா அருவருப்பா இருக்கு. அவ்வளவு மட்டமான ஆட்கள். நேரடியா எதிரின்னு சொல்லிட்டு வர்றவன் கூட அவனுங்களால நான் ஏன் இவ்வளவு கோபமா பேசுறேன்னா, எதிரியை கூட நம்ம மன்னிச்சு விட்டுடலாம். இப்ப எத்தனையோ பேர் இருக்கானுங்க. அண்ணன் சீமான் அவர்களை கேவலம் கேவலமா எழுதுறானுங்க. திராவிட குரூப்பு, பெரியாரிஸ்ட் குரூப் எழுதிக்கிட்டு தான் இருந்தானுங்க. அவனுங்களெல்லாம் நம்ம கூட தொடர்ச்சியா பேச கிடையாது. ஏன் இவங்களை பேசுறோம்னா துரோகங்க, பச்சை துரோகம். இந்த துரோகத்தை இப்ப நமக்குள்ள அடிச்சுக்கிறத வெளியில இருந்து பாக்குறவன் ரொம்ப அசிங்கமா நினைப்பான். ஏன் இது நிறைய பேர் பேசுறது இல்லை அப்படின்னா, எத்தனையோ இப்ப நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு யூடியூப் எத்தனையோ இருக்கு. யாராவது எல்லாரும் கடந்து தான் போறாங்க. அவங்களுக்கு தெரியுது, என்னடா இவனுங்கள்ட்ட போய் சல்லிப்பையில சண்டை போட்டு கடந்து போயிடுவோம் அப்படின்ட்டு கடந்து தான் போக பாக்குறாங்க. இவ்வளவு விமர்சனத்தை வச்சு யாரும் விமர்சனம் எதிர் விமர்சனம் வைக்காம இருக்கிறதுக்கு எப்படி பார்த்தா கல்யாண சுந்தரத்தை எதிர்த்தாச்சு, ராஜீவ்காந்தியை எதிர்த்தாச்சு, புகழேந்தி மாறன், ஜெகதீச பாண்டியன், இப்படி எத்தனையோ பேர் கட்சி விட்டு வெளில போய் கட்சிக்கு எதிராக பேசுனாங்க. அவங்கள எல்லாத்தையும் அடிச்சாச்சு. எதுக்கு இவங்களும் அதே வரிசையில 10ஓடு 11 தானே விட்டுருவோம் அப்படின்ட்டு தான் யாரும் பெரிய அளவுக்கு பேசல. இப்ப அக்கா காளியம்மாள் அவர்கள் இருக்காங்க, கட்சியை விட்டு வெளியேறினாங்க. ஏதாவது விமர்சனம் வச்சாங்களா? அது மாண்பு. என்னதான் இருந்தாலும் நம்ம பயணித்த ஒரு கட்சி, அந்த கட்சியை பற்றி நம்ம வெளியில போய் உட்கார்ந்துக்கிட்டு அந்த கட்சியவே அழிக்கக்கூடிய வேலை, அந்த எதிர்க்கக்கூடிய வேலை செய்யக்கூடாதுங்கிற ஒரு மாண்பு இருக்கு பாரு. அந்த மாண்பு அக்கா காளியம்மாள் அவர்கள்ட்ட எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த மாண்பு உங்ககிட்ட இல்லாததுனால தான் உங்களை விமர்சிக்கிறோம். இவ்வளவு அல்ப புத்தி அவங்களுக்கு இந்த அளவுக்கு எந்த கட்சியை வச்சு நம்ம வளர்ந்தோமோ அதே கட்சியை அழிக்கணும். வெளில போயிட்டு காழ்ப்புணர்ச்சி, இதெல்லாம் தனிப்பட்ட வன்மம். கொள்கையோ கோட்பாடோ ஒரு மயிரும் கிடையாது. உங்களுக்கு என்னடா கொள்கை கோட்பாடு? எவனாவது கொள்கை கோட்பாடு இருக்கிறவனாவது அதிமுக பின்னாடி டிவிக்கு பின்னாடியே போகணும், டிவிக்கே தான் போனாங்களாம் போனான். என்ன கொள்கை? ஒண்ணும் கிடையாது. தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி. இவனுங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்குறது தொடர்ச்சியாக இவனுங்க வந்து இந்த கட்சிக்குள்ளே இருந்துகிட்டு எப்படா எப்ப வளர்ந்து எப்படா வெளில போலான்ட்டு தொடர்ச்சியா இவனுங்க வேலை பார்த்துட்டே இருந்திருக்கானுங்க. சரியான நேரம் இந்த டைம்ல 41 பேர் செத்தது இவனுங்களுக்கு சாதகமா போச்சுங்க. இந்த டைம்ல நம்ம நல்ல பல்கா வரும் இல்லையா, கூட்டணிக்கு எப்படியாவது கொண்டுட்டு வரணும் இல்லையா, அதுக்கு இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 1ஆம் நம்பர் புரோக்கர்ஸ். இந்த புரோக்கர் லீடர் வந்து யாருன்னா நம்ம சவுக்கு சங்கர். அதுக்கு கீழே வந்து ஜெகதீச பாண்டியன், புகழேந்தி மாறன், jebakumar, பிரியகுமார் எல்லாம் வருவாங்க. இவங்க எல்லாம் வந்து புரோக்கர்ஸ்.